உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே. அம்பேத்கர் ஆஹ், பௌத்த மதத்தை ஏற்றுக்கொண்டு புத்தம் புத்தரை வந்து கடவுளாக ஏற்றுக்கொண்டார். இலங்கையில் பார்த்தீங்கன்னா ஒடிசால இருந்து வடக்குல இருந்து ஆரியர் கூட்டத்தை சேர்ந்த விஜயன் வந்து இலங்கைக்கு வந்து இலங்கையோட இலங்கையோட முதல் மன்னனாக ஆனான். அவனும் காலத்தில் பௌத்தத்தை ஏற்றுக்கொண்டு புத்தரை கடவுளாக ஏற்றுக்கொண்டான். ஆரியமும் ஒரு புத்தரையும் பௌத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளுது. இங்கே திராவிடமும் அஹ், திராவிட தலைவர்களும் அஹ், புத்தரையும் பௌத்தத்தையும் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ என்ன அதில் வித்தியாசம் இருக்குது? ரெண்டு பேருக்கும் ஒரே மதம்தான் வழி நடத்துது, ஒரே அஹ், கடவுள் தான் வழி நடத்துது. ஆனால் இடையில நம்மளையும் எதுக்குடா வீணாக்கினீங்க? சைவத்தை அழிக்கிறது தான் உங்களோட ரெண்டு பேரோட வேலையாக இருந்துச்சா? அதான் ரெண்டு முகத்துக்குள்ளால வந்தீங்களா? ரெண்டு சைடில் வந்து அட்டாக்.